நேற்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முதியோர்கள் மீது அக்கறை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இருபத்தைந்து இடங்களில் அன்புச்சோலை அப்படின்னு ஒரு திட்டத்தை தொடங்கி தொடங்கியிருக்காங்க. அந்த திட்டம் குறித்து மிக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. நேற்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தோணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, நமக்கு வயசாகி போச்சு, எத்தனை காலத்துக்கு இந்த சீட்லேயே உட்காந்துருக்க முடியும், நம்மளும் கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேணாமா அப்படி சிந்திச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்கேயோ படித்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எங்கேயும் இல்லை, நாம தான் அந்த திட்டத்தை புதுசாக அறிவிக்கிறோம், மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருவோம், ஏய் வாங்க கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு முதியோர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்கள் மீது பேரன்பு கொண்டு அன்பு சோலை அப்படின்னு ஒரு திட்டத்தை நான் அறிவிக்க இருக்கேன், இதை போய் பரப்புங்கடான்னு சொல்லியிருப்பார் போல. உடனே உடன்பிறப்புகள் எல்லாம் கிளம்பி, பார்த்தீர்களா இப்பேற்பட்ட முதல்வர் தெரியுமா, முதியோர்கள் மீதெல்லாம் வந்து அக்கறை கொண்டு அவர்கள் கடைசி காலங்களில் சுகபோகமாக வாழ, சுகபோகம்னா என்ன, கடைசி காலத்தில் என்ன பணம் காசோடய வாழ போகிறாங்க, ஒரு நிம்மதியான வாழ்வு, ஒரு இயற்கையான சூழலில் வாழ்கிறது, அப்படி ஒரு அழகாக இருக்க, சாப்பிட்டு தூங்க, அப்படி அவங்க நினச்சா ஒரு வேலையை பார்க்க, அப்படியாப்பட்ட ஒரு இடங்களுக்கு நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சிந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு உடன்பிறப்புகள்லாம் பரப்பிக்கிட்டு தெரியுது. நேற்றைக்கு திருச்சியில் அன்புச்சோலை அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து இடங்கள்ல இந்த அன்புச்சோலை அப்படின்னு தொடங்கி. இந்த அன்புச்சோலை அப்படின்னா என்ன, எங்கேயோ நம்ம உள்ளவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கேயோ படித்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்னலாம் செய்வோம், அதை எப்படியெல்லாம் செய்வோம் என்று ஒரு புத்தகத்தை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. தேர்தலுக்கு முன்பாக ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக. அது ஏற்கனவே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், பெரிதளவில் பேசப்பட்ட ஒரு புத்தகம் அது. ஆட்சி வரைவில் இது இதெல்லாம் சாத்தியமா என்று கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டது, கேள்வி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு புத்தகம். ஆனால் அது இப்போ வர தலைமுறைகளில் இந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள அண்ணன் seeman அவர்கள் என்னென்ன திட்டங்கள்லாம் அறிவிச்சாரோ, அந்த புத்தகங்களை கொடுத்திருந்தாரோ, இதெல்லாம் நான் வந்தால் செய்வேன், இதெல்லாம் செய்வதற்கு சாத்தியம் இருக்குன்னு சொன்னாரோ, அதையெல்லாம் இப்போ வரக்கூடிய அரசுகள், இதுக்கு முன்பாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட அதை எடுத்து ஒரு சில கல்வி முறையெல்லாம் கொஞ்சம் மாற்றி செஞ்சுருக்காங்க. அதையே திராவிட முன்னேற்ற கழகமும் இப்போ ஒரு சில திட்டங்களை செய்துக்கிட்டு வர்றாங்க. நம்ம வரவேற்கிறோம், அதில் நம்ம குற்றம்லாம் சொல்ல முடியாது, குற்றம்லாம் சொல்ல வரவேற்கிறோம். நேற்றைக்கு அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடித்த திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட ஐந்து ஆறாவது முறையாக ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்க.
சுயமரியாதை பேசக்கூடிய கட்சி, எப்பொழுதுமே உங்களுக்காக மட்டுமே சிந்திக்கக்கூடிய கட்சி என்று மாறுத மாறுதட்டி கொள்ளக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். முதியோர்களை கிட்டத்தட்ட ஐந்து முறை ஆண்டதற்கு பிறகுதான் முதியோர்களும் நமக்கு தேவை, முதியோர்கள் மீது அக்கறை கொள்வது போல ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுதான் இந்த அன்புச்சோலை. ஆனால் seeman அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புச்சோலைன்ற திட்டத்தில் என்னென்ன கொடுத்திருந்தார் அப்படின்னா, இப்போ எனக்கு வயதாகி போயிடுச்சு, ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் வேலை வெட்டிக்கு போய் இது பண்ண முடியாது. அதை தாண்டி கிராமங்களில் நகரப்பகுதிகளில் பெற்றோர்களை கைவிட்டுருவாங்க பிள்ளைகள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நடமாட்டம் இருக்கும்போது பெரியவர்களை வீட்டுக்குள்ளே வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு பார்த்துக்க முடியாது, ஒரே தொல்லையாக இருக்கும்னு சொல்லி இந்த அநாத ஆசிரமங்களில் பணத்தை கண்டி குட்டி விட்டுருவாங்க. அப்போ அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பெற்ற தாயை பட்டினி போட்டு விட்டு தாய் தகப்பனை பாதுகாக்க முடியாத நீ இந்த நாட்டையும் மண்ணையும் எப்படி நேசிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் என்ன சொல்கிறாங்க, கைவிடப்பட்ட பெற்றோர்கள் அவங்கள கூட்டு போய் ஒரு அன்பு சோலை அப்படின்னு ஒரு ஒரு இதை உருவாக்கி அங்கே கொண்டு போய் இந்த வயதானவர்கள்லாம் வச்சுக்குவேன். இந்த வயதானவர்களால் என்ன நமக்கு லாபம் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. இவங்களாம் லாபம்லாம் கிடையாது, இவங்களாம் போய் சேர வேண்டியதானே, இவங்களுக்கெல்லாம் இதுக்காக ஒரு அன்பு சோலைன்னு ஒன்று தொடங்கிக்கிட்டு அவங்களுக்கு எதுக்கு வெட்டியாக அரசு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த முதியோர்கள் வாழ்ந்த வாழ்வை அந்த முதியோர்கள் இப்போ ஒரு ஒரு கதை சொல்லியாக கூட இருக்கலாம், அவர் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு கதை சொல்லி ஒரு எழுத்தாளராக கூட இருக்கலாம், ஒரு தொ தொழில் துறையில் கொஞ்சம் மேம்பட்டு இப்போ நல்ல பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணி அவங்கெல்லாம் வென்ற பிறகு தன் சொத்தெல்லாம் பிடுங்கிக்கிட்டு பெற்றோர்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறன்னு ஒன்று இருக்கும் பெரியவர்களுக்கு. இப்போ அவங்களுடைய திறனை அடுத்த தலைமுறை கடத்தணும். பண்பாடுகள்லாம் இப்போ இப்போ உள்ளவர்களுக்கு நமக்கு தெரியாது. இப்போ மா நாட்டு மாடுகள் எத்தனை மாடுகள் இருக்குன்னு தெரியாது. ஒரு சில விவசாய முறைகளில் ஆதி காலங்களில் செஞ்ச விவசாயங்கள்லாம் இப்போ ரொம்ப வயதானவர்கள்ட்ட மட்டும்தான் நம்ம போய் கற்றுக்க முடியும். இப்போ புதுசாக செஞ்சவங்களாம் அதெல்லாம் விட்டுட்டு விட்டு செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் தெரியாது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது போன்ற அன்பு சூழலில் இந்த பெரியோர்களை வச்சிருந்து பாதுகாக்கிறது மட்டுமல்லாமல் அவர்களிடமிருந்து அடுத்த தலைமுறைகளுக்கு நம் பண்பாடு நம்முடைய கலாச்சாரங்களை கடத்துவது இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு எட்டு மணி நேரம் பள்ளிகளில் நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பள்ளிக்கூடமும் நமக்கு தெரியும், ஒரு சிறை கூடம் மாதிரி தான் இருக்கும். அது உள்ளே போகும்போது பதட்டத்தோடு இருக்கும், ஐயோ என்ன பண்ண காத்திருக்காங்களோ அப்படின்னு. வெளியே வரும்போது இப்போ அப்படியே கூட்டை விட்டு வெளியே வர்ற புறா போல, குருவிகள் போல, பறவைகள் போல பறந்து வருவோம். ஏன்னா வீட்டை நோக்கி நம்ம ஓடுவோம் இருக்குங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ பள்ளிக்கூடத்தில் மூணு வேளை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களாம் ஒரு சில இடங்களில் கதைகளாக சொன்னால் கேட்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இது இருக்கும். அப்போ இது போன்ற அன்பு சோலைகளில் கிராமங்களில் நகரப்பகுதியில் இருக்கிற இடங்களுக்கு இந்த குழந்தைகளை கூட்டு போய் நல்லது கெட்டதுகளை இவர்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கணும், அதை ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கல அது அடுத்த கட்டம். இப்போ அவர்கள் காலத்தில் பண்பாடு முறை, காலத்து முறை, ஆடை முறை ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம முறைகளில் ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் அவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இது இருக்குது. அதை தாண்டி பெற்றோர்களை கைவிடுபவர்களுக்கு நீங்கள்லாம் கொண்டு போய் அனாதை ஆஸ்பத்திரியில் விட்டுருவேன், ரோட்டில் விட்டுட்டு வர்ற சொத்துக்கு தான் எழுதிட்டு வர்றவங்களுக்கு இந்த ரேஷன் கார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, குடும்ப அட்டைகள் நான் பறிச்சிருவேன், அப்புறம் அவர்களுக்கு நான் அடையாள அட்டையை பறிச்சிருவேன், சலுகைகள் அரசு கொடுக்கக்கூடிய சலுகை எதுவுமே அவர்களுக்கு கிடைக்காது, இதெல்லாம் நான் நிறுத்திடுவேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி வரைவில் அன்புச்சோலை, அதாவது பக்கம் நூற்றி ஐம்பத்தி எட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஒரு ரெண்டு பக்கத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த ஆட்சியின் வரைவை தான் ஐயா முதல்வர் அவர்கள் படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். உறங்கிக்கிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு ஏதோ தோணுதே, எங்கேயோ இருக்குது, நம்ம தான் அதிசயமாக கொடுக்குறோம் இந்த திட்டத்தை அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த உடன்பிறப்புகளை சொல்லி சொல்லி பரப்ப சொல்லியிருக்காரு. பார்த்தீர்களா, வயசான கிழகட்டை நீ சாக போகிற காலத்தில் உன்னை முதல்வர் எப்படி பார்த்துக்க விருப்பப்படுறாரு பார்த்தியா அப்படின்னு வெட்டி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் அந்த ஆட்சியின் வரைவில் முதியோர்களுக்கு இன்னொரு சலுகையும் கொடுத்துருந்தாங்க. வயசாகி போச்சு, அறுபது அறுபது வயசுக்கு மேலே இப்போ இவங்க தனிப்பட்ட செலவு இருக்கும், குடும்பத்தில் யாரும் கொடுக்க மாட்டாங்கன்ற பட்சத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஊக்கத்தொகை, முதியோர்களுக்கான ஊக்கத்தொகையை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பிற்காலங்களில் வர ஆட்சிகளில் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகமும் அறிவித்து அது கொடுத்தது. ஆனால் இதற்கு விதை போட்டது அண்ணன் seeman அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இயக்கமாக இருந்து கட்சியாக இருந்து மக்கள் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு புத்தகமாக போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம் என்று தலை சிறந்த தீர்வுகளை கொடுத்துருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகளை இப்போ வந்து ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னா எப்படி ஒழிப்ப அப்படின்ற ஒரு காரணம் இருக்குல்ல, அது மாதிரி இந்த பிரச்சனைக்கு இப்போ வேளாண் துறையில் தொடர்ச்சியாக ஒரு சிக்கல் இருக்குன்னா, இப்போ உரங்களை மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அதற்கு மாற்று என்னென்னா இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும், அது போன்ற திட்டங்கள். இப்போ வந்து மிக்சி கிரைண்டர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தண்ணீரை மட்டும் பத்து ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ அதில் உள்ள சிக்கல். இப்போ தண்ணீரை மட்டும் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? இப்போ இன்னொரு கேள்விகள் ஒன்று இருக்குது, மருத்துவம்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க, ஏற்கனவே மருத்துவம் இலவசமாக தானே இருக்குது அப்படின்னு. மருத்துவம் இலவசமாக இருக்குது, தரமாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. தரமாக இருந்தால் அந்த மாவட்டத்தை ஆட்சி நடத்தி ஆட்சி நடத்தி கொண்டிருக்க அந்த மாவட்ட ஆட்சியர் அந்த மருத்துவமனையில் போய் உறங்கி ரெண்டு நாள் உடல்நிலை சரியில்லைன்னா அந்த மருத்துவ மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வாரா? இந்த கால சூழல்னா கிடையாது. அப்போ அதற்கேற்ற அரசே நாங்கள் வந்தால் ஆகச்சிறந்த ஆட்சியை, தரமான மருத்துவத்தை, தரமான கல்வியை, சிறந்த கல்வியை ஒரு பெரும் தனியார் பள்ளி பள்ளிகளில் கொடுத்தா படித்தா என் பிள்ளை வந்து சிறந்த முறையில் வெற்றி அடைஞ்சிருவான், சிறந்த முறையில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அதையே அரசு செய்யுது. அப்போ அரசு சிறந்த வேலை வாய்ப்புன்னா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இது போன்ற திட்டங்களை ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி வரைவில் கொடுத்தாங்க. அதில் ஒரு பகுதியாக தான் அன்புச்சோலையின் திட்டத்தை கொடுத்தார். இது இதுக்கு முன்னாடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவர் இருந்த காலங்களில், தலைவர் படை இருந்த மண்ணில், நம்ம மண்ணில் இருந்த காலங்களில் அங்கே அன்புச்சோலை அப்படின்னு ஒரு முதியோர்களை வச்சிருந்த ஒரு இது இருக்குது. அதே அண்ணன் seeman அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு கொடுக்குறதெல்லாம் யார்? அம்மா கொடுத்தது, கலைஞர் கொடுத்தார் அப்படின்னு யாரும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலை சந்தித்த அண்ணன் seeman அவர்கள் தான் இந்த திட்டத்தை கொடுத்திருந்தார். இந்த திட்டத்தை தேர்தல் வருவதற்கு முன்பாக ஆறு மாதத்துக்கு முன்பாக நினைக்கிறேன் அப்பயே புத்தகமாக கொடுத்து வெளியிடும் பொழுது அது எல்லா கைகளுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட நிறைய புத்தகமாக போட்டு கொடுக்கப்பட்டது, இன்னும் பலர்கிட்ட இருக்கும். அதை படித்து படித்து தான் இவங்க இப்போ உள்ள ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அன்பு சோலைன்னு வேற பேர்லாம் மாற்ற முடியாது. முதியோர் சோலை வைக்க முடியுமா? இல்லை முதியோர் பாதுகாப்புன்னு அப்படி அனாதாசிரமம் இப்படி எதுவும் இருந்துடக்கூடாது என்பதற்காக அன்பு சோலை, அது அன்பாக வாழணும். இப்போ பெரியோர்கள்லாம் வரணும், இப்போ முடிஞ்சால் அங்கே வேலை செய்யலாம், இப்போ இப்போ வயதான காலத்தில் சும்மாவே உட்காந்துருக்க முடியாது, அப்படி நடப்போம்ப்பா அப்படின்னு போகிறவங்க அப்படி ஒரு இயற்கை சார்ந்த ஒரு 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 சார்ந்த ஒரு இடங்கள்ல வச்சு ஒரு நூறு இரநூறு மரங்கள் வச்சு அதுக்கு மத்தியில் அப்படி ஒரு ஒரு இயற்கையாக ஒரு தென்னை மரம் ஒரு வேப்ப மரங்கள் நட்டு அந்த இடங்கள்ல அந்த அன்பு சோலையை வச்சோம்னா இப்போ சும்மாவே ஒருத்தரெல்லாம் சும்மா வீட்டில் உட்காந்துருக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் வேலை வெட்டியே செஞ்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு கைவிடப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் அப்படியே நடந்து போய் அப்படியே பையா போய் ஒரு குச்சி குச்சி எடுத்துக்கிட்டே அப்படியே நடந்து அப்படியே சூழலில் வந்து அப்படியே உட்கார்ந்து அமர்ந்து பேசுறது, அப்புறம் உறங்குவது, விருப்பப்பட்டா வேலை செய்கிறது, இது போன்ற ஒரு சூழலை நாம் அங்கே உருவாக்கி அன்பு சோலை அப்படின்னு வச்சோம்னா முதியோர்களிடம் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ தொழில் தொடங்கி நல்லா வெற்றியாளராக இருப்பார். இப்போ நமக்கு தொழிலே தெரியாது, இந்த தொழிலை போனால் என்ன பண்ணுறது அப்படின்னா அப்போ அந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கு இப்போ அந்த மாதிரி ஐயா அந்த மாதிரி இதாகிட்டேன் தெரியும்னா அந்த இப்போ இப்போ காலங்களில் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது அவர்கள்ட்டேருந்து கற்றுக்கணும், தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இங்கே இது உங்களுக்கு ஒத்து வரும் வராது, அது அடுத்த கட்டம். நம்ம நான் தான் ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, பண்பாடு வந்து நம்ம ஒரு கலாச்சார முறைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் பின்னாடி நாம் எப்படி இருந்தோம் என்பதையும் தெரிஞ்சுக்கணும், வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழணும். அதான் அதுக்காக தான் அன்பு சோலை அப்படின்னும், அதை தாண்டி முதியோர்களை கைவிட்டக்கூடாது, அவர்களுக்கு ஆகச்சிறந்த திறன்களை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பல்வேறு திட்டங்களுக்காக பல்வேறு சிந்தனைகளுக்காக அண்ணன் seeman அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியிட்டதை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சிந்தனை எட்டியது போல அன்பு சோலைன்னு தமிழ்நாடு முழுக்க ஒரு இருபத்தஞ்சு இடங்கள்ல தொடங்கி வச்சுட்டு உடன்பிறப்புகள்கிட்ட சொல்லி பரப்புறாங்க. கிளவாயி நீலாம் செத்து போயிடுவ, உன்னைய பத்தி எங்க தலைவர் சிந்திக்கிறார் பாத்தியா அப்படின்னு. எப்படியாப்பட்ட சிந்தனை பாருங்க. யாரோ பெத்த பிள்ளைக்கு இவரு பேர் வைக்கிற கணக்கா, திட்டமும் உங்களது பேரும் உங்களது, கீழே டைட்டில்லையாவது நன்றி naamthamizharkatchi ஆட்சி வரவே இல்லை, நன்றி சீமானாவது போட்டிருக்கலாம், அப்படியும் போடலை. திடீர்னு இல்லாத திட்டத்தை இவர் உலகத்திலே இல்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்ட மாதிரி இவர் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சி இன்னைய வரைக்கும் மக்கள் குறித்து மக்களுக்கு என்ன தேவை என்பது குறித்து துளியும் சிந்தனை இல்லாது இப்போ கால மாற்றத்தின் காரணமாக மக்கள் சரியானதை தேர்ந்தெடுக்க தொடங்கி விட்டார்கள். அந்த நிலை வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, சீமானுடைய ஆட்சி வர விடுங்க, எந்த திட்டத்தை எடுத்தா எது சரியா இருக்கும், இந்த திட்டத்தை இப்போ அறிவிச்சா சரியா இருக்குமா அப்படின்ற நிலைமைக்கு இவங்க மாறிட்டாங்க.
ஏன்னா காப்புரிமை எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் தான் பேசணும், இதை நம்ம அப்படியே கடந்து போயிடலாம், இது நம்ம நல்ல திட்டம், நம்மளுடைய திட்டத்தை எடுத்து செய்கிறாங்க, பெருமை தான் அப்படின்னு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுதுன்னா, ஒரு வேளை இதை வந்து இல்லாத ஒன்றை தலைவர் தான் தானே சிந்தித்து உங்கள் மீது அக்கறை கொண்டது போல இதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அண்ணன் seeman அவர்கள் விதைத்த விதை இன்றைக்கு இவங்கெல்லாம் அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் நல்லா சிந்திக்கணும். எங்களுடைய ஆட்சி மரபின் புத்தகத்தை பார்த்து படித்து அந்த திட்டத்தை சற்று மாற்ற முடியல, ஒரு ஒரு சின்ன சொல் கூட மாற்றி போட முடியல. ஏன்னா அது சரியாக இருக்க பட்சத்தில், இதுவே சரியாக இருக்குது, இதே அறிவிச்சிருன்ற நிலையில் இருக்கிற பட்சத்தில், இப்போ சரியாக தானே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த இது போன்ற திட்டங்களை அறிவிக்கிறாங்க. ஆனால் படித்து அதை செயலாக்கம் செய்யக்கூடிய அவர்களுக்கே அவ்வளோ சிந்தனை இருக்கும் போது, அதை தயார் செய்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியின் உரையாக வெளியிட்ட அண்ணன் seeman அவர்கள் எந்த அளவுக்கு சிந்தித்திருப்பார் இந்த மக்களின் மீது என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இதுவரை நீங்கள் போலிக்கு கொடுத்த மதிப்பு போதும், உண்மைக்கும் நீங்கள் மதிப்பளியுங்கள். ஒரு முறை இந்த உண்மைக்கு வாக்களிங்கள், வாய்ப்பும் கொடுங்க. புத்தகத்தை பார்த்து படித்தவராலேயே ஒரு இந்த அளவுக்கு ஒரு கொடுத்துருக்க முடியும்னா, அப்போ இதை தாண்டி ஆகச்சிறந்த ஒன்றை அண்ணன் சிந்திச்சிருப்பாங்க. அப்போ இந்த முறையாவது ஒரு முறை வாய்ப்பளிங்க. ஆக பெரும் சிந்தனை சிந்தனையை சிந்திச்சு வச்சுருக்கோம். மக்களுக்கு இதை விட இன்னும் மிகச்சிறந்த திட்டங்களை வச்சுருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக போய் பரப்புற நாங்கள் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது எங்களால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு காப்புரிமை வச்சிருக்கக்கூடிய கட்சி naamthamizharkatchi. எங்களுக்கு பெருமை தான். ஆனால் மக்களிடத்துல இதற்கு சிந்தித்தது உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான், எங்களதை களவாண்டு களவாணி பயல்கள் இவங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? நல்லா சிந்திங்க. இம்முறை போலிக்கு வாக்களிக்காமல் உண்மைக்கு வாய்ப்பளிங்கள்.